துலாம் ராசி நேயர்களே, இந்த துலா ராசி நேயர்களுக்கு மிக அற்புதமான இந்த பதினைந்து நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்க போகுது. ஏன்னு கேட்டால் எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்ற நிலைகளில் இருக்கிறாங்க. துலா ராசிக்காரங்களுக்கு அப்பப்போ சங்கடத்தை கொடுக்கறது அல்லது அப்பப்போ துன்ப துயரத்தில் போய் தலையை கொடுத்துட்டு முழிக்கிறது, இப்படிப்பட்ட நிலைகளை உருவாக்குகின்ற ஒரே கிரகம் இந்த செவ்வாய் பகவான். இந்த செவ்வாயை பொறுத்தளவு இப்பொழுது அவர் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்திருக்கிறார். அப்போது யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய சனீஸ்வரனோட பார்வையில் இந்த செவ்வாய் இருக்கிறார். அப்போ அந்த அடிப்படையிலே நீங்களாகட்டும், நீங்கள் தினசரி சந்திக்கின்ற இடங்களாகட்டும், மனிதர்களாகட்டும், அல்லது கூட்டு தொழில் செய்யக்கூடிய நிலைகளிலே வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, இப்படி பல கோணங்களில் உங்களுடைய வாழ்க்கை நல்ல சந்தோஷமாக அடுத்த கட்டத்துக்கு நகரக்கூடிய பொருளாதார அபிவிருத்திகள், ரொம்ப சுகபோகமாக வாழக்கூடிய சந்தர்ப்பங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கக்கூடியது இந்த பதினைந்து நாட்கள். குறிப்பாக சொல்லணும்னா ஒன்பதுல குரு இருக்கிறார். அப்போ இந்த குரு பகவான் ஆறாம் பாவாதிபதி ஒன்பதுல சம்பந்தப்பட்டால் நிறைய பேர் இந்த வீட்டை விற்றுட்டு புது வீட்டுக்கு போகிறது, இடத்த விற்றுட்டு இன்னொரு இடம் வாங்குறது, அது இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லை வீடு கட்டுறதுக்காக வாங்கலாம். இப்படி இருப்பதை மாற்றிக்கொள்ளுவதற்கு நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் கூட அந்த மாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும். அந்த உத்தியோக மாற்றங்கள், ஏற்கனவே தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இந்த தொழிலில் இதையும் சேர்த்துக்கலாம், அல்லது இதை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு போகலாம், இப்படி என்றெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய தருணங்கள், யாரென்று தெரியாதவர்களெல்லாம் உங்களுக்கு சமயோசிதமாக உதவிக்கரம் நீட்டக்கூடிய அம்சங்கள், பொருளாதாரத்திலே நல்ல உயர்வான நிலையான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காட்சிகள்.